ஒரு அமைதி அமைதி கொஞ்ச நேரம். ஒரு அக்ரோணி படை சேனைகளை அடித்து விரட்டி அர்ஜுன பெருமான் அந்த தேர்கால முன்ன உத்தரகுமாரனை கட்டி இருந்தார். அத்தனை பேரும் அடிபட்டு ஓடுறாங்க. ஓடியவர்கள் சொன்னாங்க, பாண்டவர்களை பார்த்து விட்டு மறுபடியும் பதிமூன்று வருஷம் பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞாத வாசம் என்று சொன்னபோது பீஷ்மர் சொன்னார், பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஓராண்டுகள் அஜ்ஞாத வாசம் முடிஞ்சு மூணு நாள் ஆகுது. அதனால்தான் தைரியமா இல்ல நம்ம பாண்டவர்கள் இன்னைக்கு தேர்ல ஏறி ஊரை சுத்தி வந்துங்கிறாங்க. என்ன நாங்க முடிச்சுட்டோம் நினைச்ச வேலையை. அது தெரியாம மறுபடியும் பன்னெண்டு வருஷம்னு சொல்லாத மறுபடியும் ஊருக்கு போய் போனதும் பாண்டவர்கள் சேர வேண்டிய ராஜ்யத்தை கொடுத்துட்டு ஒன்னா சேர்ந்து வாழ வழிய பாரு என்று பீஷ்மர் சொன்னார். ஆனாலும் அந்த பாவி பசங்களுக்கு நான் நாட்டை கொடுப்பேன் நான் சொல்லிக்கிட்டே துரியோதன ஊரு போய் சேர்ந்தார். ஆனா இங்க அழகாக அர்ஜுன பெருமானும் உத்தரகுமாரனும் தேரை விட்டு இறங்குறாங்க. அவங்க அமைதி அமைதி கொஞ்ச நேரம். ஆமா, அப்படி இந்த அற்புதமான மல்லப்பள்ளி கிராமம் நம்ம தமிழ்நாட்டுல எத்தனையோ கோயில்கள் மகாபாரத கோயில். ஆனா எந்த ஒரு கோயில்லையும் நம்ம மல்லப்பள்ளி போல இவ்வளவு ஒற்றுமையாகவும் இவ்வளவு அற்புதமா மாடுபிடி சண்டை காளைகளை போட்டி, ஏன்னா சீரும் காளை சும்மா இல்ல இல்லையா? அந்த சீரும் காளையை வளர்த்த ஐயா இங்க கூட நின்று, அதை விட திருப்பதி ஐயா கூட நின்று இந்த காளைகளை அடக்கி அழகாக எப்படி அர்ஜுன பெருமான் வேடி வடிவத்திலே தேர் செலுத்தினாரோ அதை போல அர்ஜுன பெருமானுக்கு நிகராக நம்முடைய திருப்பதி ஐயா இந்த ரதம் செலுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ரதம் போக முடியாத இடத்துல காளைகளுக்கு சார்பா சீரும் காளைகள், சிங்க காளைகள் நம்ம மல்லப்பள்ளி இளைஞர்கள் தோல்ல அப்படியே வண்டியோட எண்ணி சேர்த்து தூக்கிக்கின்னு மாந்தோப்புலையும் கத்திரிக்காய் தோட்டமும் என்ன அற்புதமா நம்ம சுத்தி திரும்பி வந்திருக்கிறோம். வேற எந்த ஊர்லயும், வேற தமிழ்நாட்டிலேயே வேற எந்த ஊர்லயும் இந்த மாதிரி விளையாடுவது மாடுபிடி சண்டை கிடையாதுங்கிறது எங்களுக்கு தெரியும். கண்டிப்பா தெரியும். ஆமா, ஏன்னா மல்லப்பள்ளியில ஒரு சிறப்பு என்னன்னா நம்ம விராட பருவம் மாடுபிடி சண்டை, மல்லப்பள்ளி மாடுபிடி சண்டைன்னா தமிழ்நாட்டுக்கு இல்ல உலகத்திலே தெரியுற அளவுக்கு இது யூடியூப்பும் மற்ற சேனல்களையும் பெருமையா போய் சேரும். அதை விட இந்த விழாவை அழகாக முன்னின்று அமைதியாக நடத்தி கொடுத்த நம்முடைய காவல்துறையை சேர்ந்த அனைத்து அங்குள்ளங்களையும் வணங்கி நன்றி கூறி, விழா குழுவினருக்கு நன்றி கூறி நம்முடைய விழாவை சிறப்போடு நடத்தி தோளிலே சுமந்து வந்த நம்முடைய மல்லப்பள்ளி, விட்டாவூர், மேல் மல்லப்பள்ளி அனைத்து இளைஞர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி, தோளில் சுமந்தவர்கள், கையில் பிடித்த குழந்தைங்க, மாட்டை கூட வந்தவங்க, சப்பரத்தை தூக்கி இருக்கிறவங்க, பாத்தீங்களா? ஒரு நல்ல கோயில கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க பாருங்க. இல்லையா? ஆனா எங்க எங்க இளைஞர்கள் இருக்கிற போது நமக்கு அந்த பயம் கிடையாது. சந்தோஷமா உங்களை உற்சாகப்படுத்த.